நாம் எல்லோருமே நம் அம்மாவின் அன்பை எளிதாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் அப்பாவின் அன்பை புரிந்து கொள்வது கிடையாது. அது எப்போதுமே ஒரு சவால்தான். அப்பா என்பவர் தன் அன்பை வார்த்தைகளால் சொல்வதில்லை. அவருடைய ஒவ்வொரு செயலிலும் அந்த அன்பு ஒளிந்திருக்கும். காலை ஐந்து மணிக்கே எழுந்து வேலைக்கு செல்வது, நம் படிப்புக்காக கடன் வாங்குவது, நம் எதிர்காலத்துக்காக தன் கனவுகளை தியாகம் செய்வது, இவையெல்லாம் அவருடைய மௌன அன்பின் வெளிப்பாடுகள். நம்மை கண்டிக்கும் போது கூட அது அவருடைய கோபம் அல்ல, நம் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற கவலையில்தான். படி படி என்று சொல்வது, நம் நண்பர்களை பற்றி கேள்வி கேட்பது எல்லாமே நம் மீதான அக்கறையின் வெளிப்பாடுதான். சில நேரங்களில் அவர் வீட்டில் அமைதியாக இருப்பார். அது அவருக்கு நம்முடன் நேரத்தை செலவிட முடியாது என்ற வருத்தம்தான். ஆனால் அந்த அமைதிக்குள்ளும் ஒரு அன்பு ஒளிந்திருக்கும். நாம் தூங்கும்போது மெதுவாக விளக்கை அணைப்பது, மழை பெய்யும் போது நம் துணிகளை உள்ளே எடுத்து வைப்பது, நாம் வெளியே செல்லும்போது கவலையுடன் ஜாக்கிரதையாக போயிட்டு வா என்று சொல்வது, இந்த சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே அவருடைய பெரிய அன்பின் அடையாளங்கள். பெரும்பாலும் நாம் தந்தையாக மாறும்போது தான் நம் அப்பாவின் தியாகங்களையும் அன்புகளையும் முழுமையாக புரிந்து கொள்கிறோம். அவர் இல்லாத நேரத்தில்தான் அவருடைய முக்கியத்துவத்தை உணர்கிறோம். அப்பாவின் அன்பு என்பது ஒரு மழைத்துளி போன்றது. பார்க்க தெரியாது, ஆனால் அது நம் வாழ்க்கையை செழிப்பாக்கும் ஒரு அற்புதமான வரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.